எல்லோரும் எல்லாமும் கைவிடும் போது உன்னை நம்பு அப்படின்னு அந்த டீசரில் வர அந்த வசனத்தை அஜித் பேசியிருந்தா, ஒரு எண்டிங்லேயோ அல்லது அந்த டீசர்லேயோ பேசியிருந்தா எப்படி தெரிக்கிற மாதிரி இருக்கும்னு தான் நிறைய கமெண்ட்ஸ் இருக்குது. அது காரணம் என்னன்னா, அஜித்தினுடைய ஆரம்ப கட்ட காலம், அதற்கு மிடில் வந்து உனக்கு என்ன உனக்கு என்னன்னு தொடங்கி அது அப்படின்னு அது எது சொன்னாலும் அஜித்துடைய அந்த டயலாக் இருக்கு இல்லைங்களா, அது வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக அப்படி எடுத்து கொண்டாடினவங்க தான். அமுக்கு டுமுக்கு அம்மாள் டுமில்லாம் வந்து பேசுனதெல்லாம் அஜித்துடைய டயலாக் வச்சு தான் அந்த ரசிகர்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இதோ டீசர் வந்து ஆச்சு வந்து 1 நிமிடம் 49 செகண்ட் ஓடக்கூடிய அந்த டீசரை ட்ரெண்டிங்ல அடிச்சு நொறுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு தாங்க காத்துக்கிட்டு இருந்தோம் 2 வருஷம் அப்படின்னு அஜித் ரசிகர்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த 2 வருஷத்துல அஜித்தை மறந்துருப்பாங்க, விடாமுயற்சியை மறந்துருப்பாங்க, அவங்க சுத்தமா வேற வேற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கும் பொழுது நேற்று நள்ளிரவு 11:08 விடப்பட்ட இந்த டீசர் vidamuyarchi teaser. ஏன் எத்தனை மணிக்கு விடணும், ஏன் எந்த வித ஆர்ப்பாட்டமும் இல்லை? பொதுவாகவே வந்து ஒரு டீசர், ஒரு மாஸ் ஹீரோ ஒரு டீசரோ ஒரு ட்ரெய்லரோ ஒரு அப்டேட்டோ வருதுன்னா அது கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருவாங்க. வந்து இந்த டேட்ல வரப்போகுது, இந்த டைம்ல வரப்போகுது, கவுண்ட் டவுன் போட ஆரம்பிச்சிருவாங்க. அதுலேருந்து ஒரு கிளிம்ஸ் வீடியோ விடுவாங்க, அதுலேருந்து சின்னதாக ஒரு போஸ்டர் ஒன்று விடுவாங்க. இப்படி வந்து வைப்பா வச்சிருக்கிறது தான். ஆனால் எதுவுமே கிடையாதுங்க, விடுங்க பார்த்துடலாம் அப்படின்னு அந்த எதிர்பார்க்காமல் விட்ட அந்த டீசரை இன்னைக்கு எடுத்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதுதாங்க அஜித்துக்கான மாஸ். இந்த மாசை யாராலையும் தடுக்கவே முடியாது. இதுதான் உண்மை. தன்னுடைய சக போட்டியாளர், தன்னுடைய நண்பர் விஜய் ஒரு பக்கம் அரசியல் களத்துக்குள்ள போயிட்டாரு. நடிகர் விஜயை தாண்டி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் ஆயிட்டார். வந்து அஜித் ரசிகண்டா விஜய் தொண்டண்டா அப்படின்ற அளவுக்கு விழுப்புரத்துல ஒரு பெரிய பேனர் வச்சாங்கன்னா இவங்களுக்குள்ள எந்த சண்டையும் கிடையாதுங்க. வந்து இந்த சண்டை வந்து சோசியல் மீடியாவில் உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். வாரிசு துணிவு சமயத்தில் நடந்தது கூட பார்த்தீங்கன்னா ஒரு சோசியல் மீடியா சண்டை, அது ஒரு தேட்டர்ல கை கலப்பாக மாறியது. வந்து இதெல்லாம் நிச்சயமாக அஜித்தும் விரும்ப மாட்டார், விஜயும் விரும்ப. இப்ப இந்த 2 வருஷத்துக்கு பிறகு இந்த படம் வருது அப்படின்னு ஆக்சுவலா வந்து துணிவு படம் முடிந்த உடனே ஆரம்பிக்கப்பட்ட படம் தான் இந்த vidamuyarchi. ஆனால் vidamuyarchi டைட்டில் வைக்கிற விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் அஜித் நடிப்பதாக இருந்தது. ஏற்கனவே ஒரு காமெடி ஜானர் அந்த படம், ஸ்கிரிப்ட் எல்லாம் கொடுத்தாச்சு, லைக்கா தான் ப்ரொடியூசர், எல்லாம் ஆயிடுச்சு. அஜித்துக்கு ஒரு அந்த கதை மேல ஒரு சின்ன திருப்தி இல்லை. அப்புறம் கதை வந்து நிறைய மாற்றப்பட்டது, அப்புறம் பவுண்டட் ஸ்கிரிப்ட் கொடுக்கப்பட்டது. என்ன காரணமே தெரியல. ஒரு கட்டத்தில் அஜித் ஓகேலாம் சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா சந்தானத்தை இந்த படத்துல ரீஎன்ட்ரியா கொண்டு வரணும் அப்படின்னு விக்னேஷ் சிவன் ஆசைப்பட்டது. ஏன்னா சந்தானம் ஹீரோ ஆயிட்டாரு, அதுக்கப்புறம் காமெடி படங்கள் இல்லை, காமெடி படங்கள்னு காமெடி ரோல் அவர் பண்றது இல்லை அப்படின்னு பொழுது அஜித்தே நேரடியாக ஃபோன் பண்ணி ஒரு தளபதி படத்துல எப்படி மம்முட்டி ரஜினியோ அது மாதிரி வச்சுங்க நண்பா அப்படின்னு உடனே ஓகே அப்படின்னு சந்தான தரப்பில் சொல்லப்பட்டதாக ஒரு தகவல். பெரிய சம்பளம் கூட பேசப்பட்டது. என்ன காரணம்னு தெரியல. இந்த காரணம் இதுவரைக்கும் வந்து விக்னேஷ் சிவனோ அல்லது அஜித் தரப்புல இருந்தோ ஒரு வார்த்தை கூட சொல்லலை. ஆனால் ஒரு பெரிய ஹீரோ, ஒரு மாஸ் ஹீரோ படத்துல நாம கமிட் ஆகி அறிவிக்கப்படல, ஆனா உலகம் பூரா தெரிஞ்சிச்சு விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் அஜித் நடிக்க போறார், அஜித் நடிக்க போறாருன்னு தெரிஞ்சு போச்சு, திடீர்னு மாத்திட்டாங்க அப்படின் பொழுது அது விக்னேஷ் சிவனுக்கு ஒரு பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தியது. நயன்தாரா கூட ஃபோன் பண்ணி அஜித் கிட்ட எல்லாம் கேட்டதாக ஒரு தகவல், மேபி நிச்சயமா கேட்டிருப்பாங்க. ஆனா அஜித்தோடைய ஒரு ஒரு இது என்னன்னா, ஒன்று முடிவு பண்ணிட்டா அந்த முடிவுல இருந்து பின்வாங்காத ஒரு நபர் வந்து. ஓகே, அதுக்கப்புறம் யார் இயக்குனர் அந்த படத்துக்கு அப்படின்னு அப்படியே விஷ்ணுவர்தன், அப்புறம் வந்து பிரசாந்த் நீல், இப்படியா ஒரு கட்டமா போயிட்டு மகிழ் திருமேனி அப்படின்னு வந்தது. அது கூட அஜித்துடைய மேனேஜர் சுரேஷ் சந்திரா தான் டிக் பண்ணார் இந்த பேர் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தது. மகிழ் திருமேனி ஒரு மிகச்சிறந்த டைரக்டர் தான், மாற்று கருத்து இல்லவே இல்லை. அது காரணம் என்னன்னா, அருண் விஜய்லாம் ஒரு கட்டத்தில் காணாம போயிடுவார் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து. ஏன்னா அருண் விஜய்க்கு அத்தனை பத்தியும் தெரியுங்க, அவ்வளவு திறமையும் தெரியும். சினிமா பின்புலத்திலிருந்து வந்த ஒரு நடிகர், அவருக்கே பெரிய மனக்கசப்புலாம் கூட இருக்கும். அது என்னையா நம்ம யாரோ வந்து எங்கெங்கேயோ போயிட்டு இருக்காங்க, எல்லா வித்தையும் தெரிஞ்சு நமக்கு ஒண்ணுமே முடியலையே அப்படின்னு தோல்வி படங்களா கொடுத்துருந்த அவரு டிவி சீரியல்ல நடிக்கிறதுக்கு தாங்க அருண் விஜய் லாக்கின்னு சொல்லும் பொழுது மகிழ் திருமேனி தான் அவரை மேல கொண்டு வந்தார். அருண் விஜய்க்கு இப்படியெல்லாம் திறமை இருக்குதுங்க. அப்புறம் என்னை அறிந்தால ஒரு நெகட்டிவ் கேரக்டர் உண்டு, அஜித் சொல்லி கொடுத்து அந்த தேட்டர் வாசல்ல இப்போ கூட அந்த வீடியோ இதுவாச்சு. அருண் விஜய் அஜித் ரசிகர்கள் அப்படி தூக்கி கொண்டாடும் போது காசி தேட்டர்ல அசோக் நகர்ல அப்படியே கண்ணீர் விட்டு அழுதார் வந்து. இதுக்கெல்லாம் காரணம் மகிழ் திருமேனி தான், ஒரு சிறந்த இயக்குனர். இந்த படத்தை விடாமுயற்சியை மகிழ் திருமேனி இல்லைன்னா இன்னும் சீக்கிரமா முடிச்சிருக்கணுமா, ஏன் ஏன் இவரை கொண்டு வந்தீங்கன்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் வந்தது. காலதாமதத்திற்கு மகிழ் திருமேனி மட்டும் காரணமா இருந்திருக்க முடியாதுன்னு. ஏன்னா இந்த படம் வந்து முக்கால்வாசியில 95% அஜர்பைஜான்ல எடுக்கப்பட்ட படம். ஏன் இந்த அஜர்பைஜான் லொகேஷனை தேர்ந்தெடுத்தாங்க? வேற நாடே கிடைக்கலையா? இது அஜித் தான் டிக் பண்ணாரு. இது என்னங்க வந்து திடீர்னு மணல் புயல், திடீர்னு பனி புயல், அப்புறம் அந்த சீதோஷன்லயே நமக்கு ஒத்துக்கல, அந்த சாப்பாடுலாம் வேற மாதிரி இருக்குது, ரொம்ப வந்து காஸ்டான ஒரு நாடா இருக்குது. அது எதை தொட்டாலும் காஸ்ட்டு, நீங்க எதுக்கு எடுத்தாலும் துபாய் வரணும், இல்லைன்னா துருக்கிக்கு போகணும் அப்படின்னு மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்தது. அங்கே நிறைய பேருக்கு உடல்நல குறைவு ஏற்பட்டது. ஆர்ட் டைரக்டர் மிலனுடைய ஒரு இறப்பு, அப்புறம் ஷெட்யூலாக பிரிச்சு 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 அங்கே அஜர்பைஜானில் படப்பிடிப்பு நடத்தப்பட்டது. இது லைக்காவுக்கே வந்து அதிக செலவு, பட்ஜெட்டை தாண்டி ஒரு செலவு கொண்டு போயிடுச்சுனாங்க. இந்த படத்திற்கு ஆரம்பத்தில் அஜித் 84 நாள் கால் ஷீட் கொடுத்திருந்தார். ஒரே ஷெட்யூல் முடிவு பண்ணிருந்தது. அப்புறம் பிரிச்சு பிரிச்சு எடுக்கப்பட்டது. ஒரு கட்டத்தில் அஜித் இந்த படத்துக்கு அப்டேட்லாம் கிட்டத்தட்ட போன 2023 அஜித் பிறந்த நாள், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அப்டேட் கேட்டு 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 சோர்ந்தே போயிட்டாங்க. ஓகேங்கன்னு இப்போ சமீபமாக புஷ்பா படத்தினுடைய 2 அந்த ப்ரொமோஷன் இங்கே சென்னையில் நடந்தப்போ அந்த ப்ரொடியூசர் சொன்னது என்னன்னா, குட் பேட் அக்லி தாங்க வரும், ஏன்னா மைத்ரி மூவிஸ் அவங்களுடைய ப்ரொடக்ஷன் தான், பொங்கலுக்கு குட் பேட் அக்லி தான் வரும், டேட் மட்டும் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு. ஓகே, பொங்கலுக்கு வந்து இப்போ கேம் சேஞ்சர் மட்டும்தான் ஓகே பண்ணி வச்சிருக்காங்க. வணங்கான் வருமா, வீரதீரன் சூர வருமான்னு தெரியல. குட் பேட் அக்லின்னு இறங்கி குட் பேட் அக்லி தான் எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க. ஏன்னா ஒரு தயாரிப்பு நிறுவனமே ஏறக்குறைய 90% ஓகே சொல்லிட்டாங்கன்னு. அப்போ விடாமுயற்சியோட நிலைமை என்ன, மே 1 வருமா பிப்ரவரியில் வருமா அப்படின்னு. ஆனால் லைக்காவுக்கு வந்து ஒரு சின்ன பொருளாதார நெருக்கடி கண்டிப்பாக இருந்திருக்கிறது இருக்கிறதுன்ற மாதிரியான ஒரு விஷயம்.
ஏன்னா பொன்னியின் செல்வன் மாதிரியான படங்கள்லாம் லைக்கா நிறுவனத்தை தவிர மீறி யாராலும் தமிழ் சினிமாவில் எடுத்தே இருக்க முடியாது. எம்ஜிஆருடைய கனவு, எம்ஜிஆர் அதை ரைட்ஸ் வாங்கி எடுக்கலாம்னு நினைச்சு, அதுக்கு பிறகு கமலஹாசன் எம்ஜிஆர் இடம் வாங்கி கமலஹாசனால எடுக்க முடியாமல் மணிரத்னம் அதை கையில் எடுத்து லைக்கா மாதிரி நிறுவனங்கள்லாம் பொன்னியின் செல்வன் கல்கின்ற ஒரு மாபெரும் எழுத்தாளருடைய ஒரு படைப்பை திரையில கொண்டு வந்து காட்டி அதை சக்சஸ்ஃபுல் ஆக்குனது வந்து அப்படியேப்பட்ட ஒரு நிறுவனம்லாம் இங்கே வேணும். ஏன்னா ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வந்து சோறு போடுறாங்க. இந்த பழைய தயாரிப்பு நிறுவனங்கள்லாம் எதுவும் இல்லை அப்படின்பொழுது இது அஜித்து கூட இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கலாம். இந்த டீசர் வந்ததுக்கு கூட காரணம் என்னன்னா, ஒரு முந்த நாள் ஒரு பஞ்சாயத்து பேசப்பட்டதாக ஒரு தகவல் வந்து ஒரு ஃபோன்லேயே வந்து ஒரு கான்வர்சேஷன் நடந்து முடிஞ்சு ஒரு ஜூம் மீட்டிங்காக கூட மேபி இருக்கலாம்னு நினைக்கிறேன் நான் வந்து. ஏன்னா அஜித் துபாயில் இருப்பதாக தகவல். ஏன்னா விடாமுயற்சியை கொண்டு வந்துடலாம். நான் வந்து குட் பேட் அக்லி அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு நான் பேசிக்கிறேன்னு அவங்க எந்த அளவுக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னு தெரியல. வந்து 2025 பொங்கல் வெளியீடுன்னு அந்த பட பூஜையிலே போட்டாங்க. ஆனால் அஜித்துக்கு என்னன்னா, ஒரு ப்ரொடியூசர் எந்த விதத்தில் தன்னால் வந்து நஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர் வந்து அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆரம்ப கட்ட காலத்திலிருந்து அதுதான் அவருடைய பலமே. அதுதான் வந்து பல இடங்கள்ல அவர் வளர்ந்து ஒரு ரேஞ்சுக்கு வந்த பிறகு கூட பார்த்தீங்கன்னா பல இடங்களில் தன்னுடைய சம்பளத்தெல்லாம் விட்டு கொடுத்துருக்காரு. அதெல்லாம் பரவாயில்ல விடுங்க, நீங்க படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னு ப்ரொடியூசரோட நிலைமை தெரிஞ்சவர் வந்து இதெல்லாம் தாண்டி ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தான் மாறிட்டார் வந்து. எல்லாருக்கும் ஒரு ஒரு கட்டத்தில் எல்லாருக்கும் ஒரு சின்ன ஒரு வெறுப்பு, ஒரு ஒரு தொய்வு, எது வேணாலும் வச்சுக்கலாம் வந்து போதும் ஏன் செஞ்சது அப்படின்ற மாதிரி வந்துடும் இல்லைங்களா? அது மாதிரி இருந்து நான் போதும் ரைட்டு, நான் நடிக்கிறேன், நடிச்சு முடிச்சுட்டேன், சம்பளம் கொடுத்துட்டீங்களா, நான் போய் ஓரமாக ஒதுங்கிக்கிறேன், நீங்களே ப்ரொமோஷன் பண்ணீங்க, இது பண்ணீங்க அப்படின்னு அது அவருடைய விருப்பம். அப்படி இருக்கிறவர் ஏன் நீங்கள் போய் படம் போய் வச்சு பண்ணுறீங்க? இதெல்லாம் மீறி சரி விடாமுயற்சி. இந்த டீசர் நேற்று கூட நம்ம பேசியிருந்தோம். ஒரு பிரமாதமான ஒரு டீசர், ஒரு நிமிடம் 49 செகண்ட் ஓடக்கூடிய இந்த டீசர் ஒரு ஹாலிவுட் படம் பார்க்குற மாதிரி இருக்கு. குறிப்பாக 1997ஆம் ஆண்டு வெளிவந்த பிரேக் டவுன் ஹாலிவுட் படத்தினுடைய தழுவல் அல்லது வந்து அதனுடைய இன்ஸ்பயர் அல்லது வந்து ரைட்ஸ் வாங்கியே பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போகுது. ஏறக்குறைய அதனுடைய லைன் தான் அந்த டீசர் பார்க்கும்போது தெரியுது. ஒரு கணவனும் மனைவியும் எங்கேயோ ஒரு நாட்டுக்கு போகிறார்கள், அல்லது வந்து எங்கேயாவது பிக்னிக் போறாங்களா, எங்கே போறாங்கன்னு தெரியல. அப்போ மனைவி கடத்தப்படுகிறார். ஏன் கடத்தப்படுகிறார், கடத்தப்பட்டதுக்கான காரணம் என்ன, அந்த மனைவியை தேடி கண்டுபிடிக்கிற அந்த கணவன் அதை கண்டுபிடிச்சாரா இல்லையா, இதுதான் சிங்கிள் லைன். இதோட படத்தை முடிச்சுக்குவாரா? இது ஒரு நாளைக்குள்ள நடக்கிற கதையா இல்லது வந்து கதை தொடர்ச்சியா போகுமா, அதெல்லாம் தெரியவே இல்லை. இதை மட்டுமே இல்லாமல் ஒரு கிளை கதைகளை எடுத்து சொல்லக்கூடியவர் வந்து மகிழ் திருமேனி அவருடைய படங்கள்ல நிச்சயமா இதுல ஒரு கிளை கதை இருக்கும். ஏன்னா ஒரே லைன்ல இந்த கதையை சொல்லி ஓரளவுக்கு போர் ஆயிடும். ஆனால் இந்த ஒரு டீசரை பார்க்கும்போதே ஒரு ஹாலிவுட் படம் பார்த்த ஃபீல் இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா அந்த அஜர்பைஜான் தான்.
இப்போ நமக்கு தெரியுது வந்து ஏன் இதை இந்த லொக்கேஷன் தேர்ந்தெடுத்தாங்கன்னா, அதே சமயத்தில் இந்த ஒரு டீசரை வச்சு முழு கதையை நம்ம பேசிட முடியாது, சொல்லிட முடியாது. இதெல்லாம் தாண்டி ஒரு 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 பெரிய சிக்கலில், ஒரு பொருளாதார நெருக்கடியில் இருக்கக்கூடிய அந்த லைக்கா நிறுவனத்திற்கு அஜித் செய்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உதவின்னு கூட சொல்லலாம் இந்த படத்தினுடைய ரிலீஸ். ஏன்னா இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அந்த நிறுவனம் மீண்டும் அப்படி ஒரு ஒரு பூமில் வரலாம், வந்து தமிழ் சினிமாவில் நிறைய படங்களை வந்து தயாரிக்கலாம். இதெல்லாம் மீறி அஜித் குட் பேட் அக்லிக்கு பிறகு கார் ரேஸ்ன்னு போயிடக்கூடாது, தொடர்ச்சியாக நடித்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். காரணம் என்னன்னா, நள்ளிரவு 11:08க்கு வந்த இந்த டீசரை அந்த நேரத்திலே அந்த அளவுக்கு கொண்டாடி இருக்காங்கன்னா அப்போ அஜித் மீது வெறி கொண்ட ரசிகர்கள் எந்த அளவுக்கு இருக்காங்கன்னு வந்து தெரியுது. இன்னைக்கு ட்ரெண்டிங்ல ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த வீடியோ பேசுகிற நேரம் கிட்டத்தட்ட 5 மில்லியன் பேர் பார்த்துருக்காங்க இந்த வீடியோ, இந்த டீசரை. அப்போது அஜித் வருடத்திற்கு ஒரு படமாவது நடிக்க வேண்டும் என்பது ரசிகர்களுடைய கோரிக்கை. ஓகே, vidamuyarchi எப்படியாப்பட்ட படமாக இருக்கும், vidamuyarchi சம்பந்தமான அடுத்தடுத்த அப்டேட்டுகள் எப்படி வரும், குறிப்பாக ட்ரெய்லர் எப்படி இருக்க போகுதுன்னு வந்து உங்களை மாதிரி நானும் அவளுடன் காத்துக் கொண்டிருக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.